சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். என்னுடைய பெயர் அருப்புக்கோட்டை நட்ராஜ். இந்த Nattuads மூலமாக அறிமுகமாகிறேன். நம்ம கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி நான் பேசுனா ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பேன். ஏன்னா ஐயனால் பலன் அடைஞ்சவர்களில் நானும் ஒருவன். ஐயனுக்கு முதல்ல நன்றி கடனை தெரிவிச்சுட்டு, நேற்று ஒரு கிறிஸ்தவ பெண்மணிக்கு வந்து ஃபோன் கால் பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மாவோட வீடியோ தான். இப்போ இந்த Nattuads மூலமாக நம்ம வீடியோ நிறையா கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ கொடுக்குறாங்க. ஐயனை பற்றி போயிட்டு வந்தாங்க எல்லோரும். ஐயனால் எல்லோருக்கும் நல்லதாக அடைஞ்சிருக்கு. சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள், பாமர மக்கள், தொழில் அதிபர்கள், தொழிலாளர்கள், மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் நல்ல நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறதுனால கூட்டம் நிறைய வந்துட்டே தான் இருக்குது. அப்போ நம்ம கொடுக்க வீடியோ மாதிரி நிறைய வீடியோ வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்மணிக்கு இந்த வீடியோ போயிருக்குது. அப்போ அந்த கிறிஸ்தவ பெண்மணிக்கு எப்படி சாமி கும்பிடணும்னு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஜீசஸ் அந்த மாதிரி கும்பிட்டு தான் அவங்களுக்கு பழக்கம். அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, வீட்டுக்கார அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க. கணவர் வந்து மீன் பிடிக்க போயிருக்காரு. மீன் பிடிக்க போன இடத்துல அவருக்கு ஒரு பெரிய சோதனை. கடல் தாண்டி எல்லை தாண்டி போயிட்டார். எல்லை தாண்டி போகும்போது அவரை ஸ்ரீலங்கா போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. அவரை ரிலீஸ் பண்ணலை. ஃபோன் பண்ணால் ஃபோனு அட்டன் பண்ண முடியலை. ஏன்னா ஃபோன் அலவுடு கிடையாதுன்ட்டாங்க. இவருக்கு ஃபோன் நம்பர் எதுவுமே தெரியல. இவரோட வீட்டுக்கார மனைவி நம்பர் மட்டும்தான் தெரியும், மற்றவங்க நம்பர் எதுவுமே இல்லை. போலீஸ் பிடிச்சோன்னே தனித்தனி பிளாக்கில் போட்டு வச்சிட்டாங்களாம். கூட இந்த நண்பர்கள்லாம் வேறு வேறு பிளாக்லையும், இவரை வேறு பிளாக்லையும். அப்போ ஃபோன் கான்டாக்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த அம்மா வந்து கிறிஸ்தவ மதத்து பெண். நம்ம ஹிந்து கடவுளை எப்படி கும்பிடணும்னு தெரியாது, ஓகேங்களா? அப்போ அந்த அம்மா இப்போ நம்ம கொடுக்க வீடியோ எல்லாமே அவங்க ஷேர் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது அந்த அம்மா அந்த வீடியோ பார்த்துருக்கு, யார் இந்த கணக்கம்பட்டி ஐயா ஜீவசமாதி சொல்லிட்டு ஐயனையும் வந்து ஒரு ஜீசஸை கும்பிட்ற மாதிரி ஐயனை மனதார வேண்டியிருக்குது. வேண்டிட்டு இருந்ததுன்னா அந்த அம்மா கனவுல ஐயன் போயிருக்காரு, சங்கு ஊதிருக்காரு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் போதே புள்ள அரிக்குது, என்னால் பேச முடியல. இருந்தாலும் அந்த வீடியோ அந்த அம்மா எனக்கு ஷேர் பண்ணியிருந்த வாய்ஸுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். காலையில் அந்த அம்மா பாத்ரூம் போயிருக்குது.
பாத்ரூம் போகிற டயத்துல பார்த்தீங்கன்னா சங்கு ஊதுற சவுண்டு கேட்டுக்கு. சங்கு ஊதுது, சங்கு ஊதுற சவுண்டு அந்த அம்மாவுக்கு கேட்குது கனவுல. இவ்வளோ கே பாருங்க, கனவுல சங்கு ஊதுற சவுண்டு கேட்குது. என்னடா சங்கு நேரம் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த மூன்று நாலுலேருந்து சங்கு ஊதுற சவுண்டு கேட்குது சொல்லி பார்க்குறாங்க. ஓ கனவா சொல்லிட்டு விட்டாங்க சங்கு ஊதுற சவுண்டு கேட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அப்படியே பாத்ரூம் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தகர கதவு, தகர கதவு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயனுடைய வெட்டுக்கிளி இந்த டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு இருக்கு. இந்த அம்மா நிறைய வீடியோ பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு அந்த வெட்டுக்கிளி வரும்னு சொன்னது ஞாபகம் இருந்திருக்கு. அப்போ அம்மா வந்து சத்குருவே சரணம் ஐயா, என் புருஷன் வந்து வரணும், நல்லபடியாக ஜெயிலேருந்து காப்பாற்றி கூட்டுவாங்க. அந்த அம்மா வேண்டிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அதிகாலையில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி கூட விடியலையா, அந்த அம்மா செல்ஃபோனுக்கு ஃபோன் அடிக்குது. அப்போ நாலு மணிக்கு வந்தது யாருன்னா எங்கள் அண் ஐயன் வந்து அந்த அம்மா ஊசி பேசி சொல்லியிருக்காரு. அந்த மூன்றரை மணிக்கு சங்கு ஊ ஊதிருக்கு. சங்கு ஊதி நம்மளுடைய குரு பூஜையில் எப்படி சங்கு ஊதுவாங்கல்ல, அந்த மாதிரி பூஜை டயத்தில் ஐயனுடைய ஜீவ சமாதியில் பூஜை பண்ணுவாங்க பார்த்தீங்களா காலையில். அப்போ அந்த மாதிரி சங்கு ஊதுற சவுண்டோட காலைல வெட்டிக்கிளி வந்திருக்காரு. வெட்டிக்கிளி வந்துட்டு காலைல ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாராம். அம்மா என்னை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ரிலீஸ் ஆர்டர் வந்துருச்சு சொல்லியிருக்காப்ல. உடனே அம்மா அந்த அம்மா ஓடோடி வந்து ஐயன்ட்ட மனதார ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அழுது, உண்மையிலேயே என் குருவை காப்பாற்றின குரு நீ தான். ஏன்னா நான் எவ்வளோ கடவுளை கும்பிட்டுருக்கேன், நாங்கள் ஜீசஸ் கும்பிட்றோங்க, இருந்தாலும் உங்களை மனதார நான் வேண்டிக்கிட்டேன், என் புருஷனை வந்து இன்னைக்கு நல்ல வழியில் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு அந்த அம்மா எனக்கு நன்றி சொன்னது. ஏன்னா நான் அந்த அம்மா காப்பாற்றலை, அவங்க வீட்டுக்காரர் நான் காப்பாற்றலை, நான் சித்தரும் கிடையாது எதுவும் கிடையாது. நான் வந்து ஐயனுடைய புகழை வந்து என்னுடைய வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுறேன். ஆனால் அந்த அம்மா எனக்கு thanks சொல்லும்போது ஏதோ ஒரு அரைக்குள்ள அல்வா சாப்பிட்ட மாதிரி எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம், சந்தோஷம். ஐயனுடைய வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ண வீடியோனால தான் அந்த அம்மாவுக்கு போய் சேர்ந்துருக்குது. ஓகேங்களா? ஐயன் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுற காட்சியிலேருந்தே உங்களுக்கு நல்ல வழிகளை காப்பாற்றுவார். இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.